தமிழர் நலனை பாதுகாத்திட, தமிழ்நாட்டிற்கான உரிமைகளை வென்றிட, சாமானியர்களின் மக்களாட்சியை உருவாக்கிட, மக்கள் தலைவனை மக்களாட்சியில் அமர வைத்திட நமது வாகை சூடும் வரலாறு திரும்புகிறது. வெற்றி பேரணியை தமிழ்நாடு மதுரையிலிருந்து தொடங்குகிறது. இந்த நாடு இதுவரை கண்டிராத பிரம்மாண்ட மாநாட்டிற்கு, தமிழ் மண்ணின் ஜனநாயக திருவிழாவிற்கு அழைக்கிறார் வெற்றி தலைவர் Vijay.
Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றி கழக தோழருக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். மாநாடு நெருங்க நெருங்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் அதிகமாகிட்டே வருது. அங்கேருந்து ஒவ்வொரு விஷுவல்ஸ், அதாவது மேடை ரெடியானோன்னா, அந்த ஆர்ச் ரெடியானோன்னா, என்ட்ரன்ஸ் ரெடியானோன்னா, அந்த மாநாடு திடல் ரெடியானோன்னா பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ கிளிப்பிங்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம தோழர்கள் ஆன்லைனில் பயங்கரமாக ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அது நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய லெவலில் கூஸ்பம் மூமெண்ட்ஸ்ன்னு சொல்லலாம். ஒரு வித்தியாசமான விஷயம் ஒன்று நடந்திருக்குங்க. ஆன்லைன் பேஜில் தான் பார்த்தேன். இதை பார்த்தோன்னே கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு தெரியப்படுத்தணும். ஆனால் இதுக்கு முன்னாடி எவ்வளோ மாநாடு சந்திச்சிருக்கோம் தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அரசியல் கட்சிகள் மாநாடு போட்டிருக்காங்க. ஆனால் இந்த அளவுக்கு ப்ராப்பராக, இந்த அளவுக்கு ஒரு ட்ரெண்டிங்காக, இந்த அளவுக்கு பேசும் பொருளாக டெய்லி நியூஸை திறந்தா பார்த்தீங்கன்னா நம்ம மாநாடு லைவ், தலைவர் வரும்போது லைவ் போட்டாங்கன்னா ஓகே, சேனலில் பார்த்தா பரவாயில்ல. டெய்லி பார்த்தீங்கன்னா காலையும் சரி, மத்தியானம் சரி, நைட்டும் சரி, எல்லா நியூஸ் சேனல்லையும் தவெக மாநாடு, மதுரை மாநாடுன்னு சொல்லி அந்த இடத்த லைவ் போடுறாங்க. அங்கே என்னென்ன நடக்குது, என்னென்ன வேலைகள் நடக்குது, டேப் வைக்கிறதுலேருந்து அந்த வாக்கிங் ரேம்ப் வாக் பண்ணுறதுலேருந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இன்ச் பை இன்ச்சு பார்த்தீங்கன்னா அந்த தொலைக்காட்சியில் போடுறாங்க. ஸோ அதை பற்றி நீங்கள் நம்ம பேச வரல. இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது ஒஃபிஷியலான 2-3 சைட்லேயே இதை போட்டிருக்காங்க. ரூட் மேப்பு, அதை பற்றி சில விஷயங்கள்லாம் ஒஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ பார்க்கிங்கை பற்றிலாம் வந்திருக்கு. அந்த டீட்டெயில்ஸ் இன்றைக்கி பேச போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்ச் பை இன்ச் ஒவ்வொரு நகரமும் பார்த்தீங்கன்னா மதுரை மாநாடு ஒரு மிகப்பெரிய லெவல் மாற்றங்கள் கொண்டு வந்திருக்குன்னு சொல்லலாம். அரசியல்வாதிகளாம் இதை பார்த்து கற்றுக்கணும். விஜய் அவர்கள் பண்ணுற ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு இருக்குது. எல்லா அணிகளும், அதாவது மாநாடுக்கு தேவையான எல்லா குழுக்களும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. மருத்துவ அணிலேருந்து வழக்கறிஞர்கள் அணிலேருந்து எல்லா அணிகளும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன வேணும்? ஆனால் விக்கிரவாண்டி மாநாட்டில் நடந்த விஷயம் பார்த்தீங்கன்னா பார்க்கிங் கொஞ்சம் தட்டுப்பாடுகள் இருந்தது. வழிகள் எல்லாமே ஒரே வழின்றனால சில பல நெரிசல்கள்லாம் இருந்தது. அதை கிளியர் பண்ணுற லெவலில் பார்த்தீங்கன்னா நம்ம ஐடி சைட்லேருந்தே பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோவில் தெளிவாக இருக்குது, எந்த ஊர்லேருந்து வர வண்டி எந்த பார்க்கிங் சைடு போகணும், எந்த ரூட்டு வழியாக வரணும்னு சொல்லி பக்கவாக தெளிவாக போட்டிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இது நிஜமாலே வியந்துட்டு அந்த வீடியோ பார்த்தோன்னா. ஸோ அந்த வீடியோ எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அதில் தெளிவாக சொல்கிறாங்க, நம்ம மாநாடுக்கு இப்படி தான் இருக்க போனோம், இதுதான் பண்ணணும், என்னென்ன பண்ணலாம். பவுன்சர்ஸ் கூட நிறைய பேர் நம்ம தோழர்கள் நிறைய பேர் சண்டை போட வாய்ப்புகள் இருக்கு. உள்ள உள்ளன்னும் போது வாக்குவாதம் வரும். ஸோ அதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்க. நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா டீட்டெயில்டாக பண்ணி போட்டிருக்காங்க. வேற எந்த கட்சிக்கும் இவ்வளோ வருஷமாக சொல்கிறாங்களே, 75 வருஷமாக இங்கே கட்சி இருக்குது, 25 வருஷமாக நாங்கள் ஆண்டிருக்கோம்லாம் சொல்கிறாங்களே, அவங்களாம் இது வரைக்கும் அவங்களோட மாநாடுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் மக்களுக்கு ஒரு நல்ல விஷயம் பண்ணியிருக்காங்களா?
மாநாடுக்கு எவன் வந்தா என்ன, இவன் போனால் எனக்கு என்ன, நம்ம நடத்துவோம் அப்படி தான் இருப்பாங்க. ஸோ ஒருத்தருக்கும் எந்த பிரச்சனையும் ஆகக்கூடாது, வந்தவங்க கரெக்டாக பண்ணணும், அவங்களோட பாதுகாப்பு வேணும்னு சொல்லி அதுக்குன்னு தனி குழு போட்டு அதுக்கு ரூட்டு மேப்பு கொடுத்து அந்த வண்டி இந்த சைடு தான் வரணும், இந்த ஊர்லேருந்து வர இந்த ஊர்லேருந்து வர வண்டி இந்த சைடு தான் வரணும்னு சொல்லி பக்கவாக பிளான் பண்ணி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. அதை உங்களுக்கு ஆட் பண்ணுறேன், அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ அதில் டீட்டெயிலாக இருக்குது. ஸோ நான் பேசுகிறத விட அவங்களே அதை பற்றி ஒரு பேசி ஒரு தெளிவான வீடியோ கொடுத்துருக்காங்க, அதை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதே மாதிரி மதுரையில் இருக்கிற டிராஃபிக் கண்ட்ரோல் அந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா அந்த ரூட் மேப்பை ஷேர் பண்ணியிருக்காங்க. யோசிச்சு பாருங்கள், இது எங்கேயுமே நடக்காது. எவ்வளோ மாநாடுகள் நடந்திருக்கு, இந்த அளவுக்கு ட்ரெண்டிங்கான விஷயம், இந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பும், இந்த அளவுக்கு ஒரு சின்சியரான விஷயம் எங்கேயுமே நடந்து நான் பார்த்ததில்ல. மதுரை இருக்கிற டிராஃபிக் கண்ட்ரோல் இருக்கிற அவங்களோட பேஜ்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளோட ரூட் மேப் இப்படி தான் நீங்கள் வரணும், இந்த ஊர்லேருந்து திண்டுக்கல்லேருந்து வந்தால் இந்த சைடு வாங்க, தேனி இந்த சைடு வாங்க, சென்னையிலேருந்துனா இந்த சைடு வாங்கன்னு சொல்லி அழகாக அதை ஸ்கெச் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை பாருங்கள். பார்த்துட்டு உங்களோட கருத்துக்கள் என்னன்றதை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.
வெல்லப்போகும் காலத்திற்காக பிரம்மாண்ட கட்டமைப்புடன், கழகத்தின் உறுதியுடன், ஒட்டுமொத்த தமிழ் மக்களின் ஆதரவுடன் நாம் அனைவரும் திரள்கிறோம். நம் மாநாடு பிரம்மாண்டத்திற்கு இணையாக தலைவரின் அறிவுறுத்தலின்படி மிக மிக கவனமான பாதுகாப்பு வழிமுறையில் நடைபெற உள்ளது. பாதுகாப்பான பங்கெடுப்புடன், அர்ப்பணிப்பான வருகையுடன், கட்டுக்கோப்பான கட்டமைப்புடன் நடத்தி காட்டி நாம் நம் மாநாட்டின் சிறப்பை உலகிற்கு அறிவிக்க வேண்டும். அந்த விதத்தில் நம் மாநாட்டில் நாம் அனைவரும் கடைபிடிக்க வேண்டிய வழிகாட்டல்கள்.
திண்டுக்கலிலிருந்து வரும் வாகனங்கள் திருமங்கலம் வழியாக பார்க்கிங் ஒன்றிற்கு வர வேண்டும். தேனியிலிருந்து வரும் வாகனங்கள் திருமங்கலம் வழியாக பார்க்கிங் ஒன்றிற்கு வர வேண்டும். திருச்சி மார்க்கமாக வரும் வாகனங்கள் அனைத்தும் மேலூர் வழியாக பார்க்கிங் இரண்டிற்கு வர வேண்டும். தென்காசியிலிருந்து வரும் வாகனங்கள் விருதுநகர் வழியாக APK 4 வழி சாலை மார்க்கமாக பார்க்கிங் ஒன்றிற்கு வர வேண்டும். புதுக்கோட்டையிலிருந்து வரும் வாகனங்கள் திருப்பத்தூர் மார்க்கமாக பார்க்கிங் ஒன்றிற்கு வர வேண்டும். ராமநாதபுரத்திலிருந்து வரும் வாகனங்கள் பார்த்திபனூர் 4 வழி சாலை வழியாக வந்து APK 4 வழி சாலை மார்க்கமாக பார்க்கிங் ஒன்றிற்கு வர வேண்டும். திருநெல்வேலியிலிருந்து வரும் வாகனங்கள் APK 4 வழி சாலை மார்க்கமாக பார்க்கிங் ஒன்றிற்கு வர வேண்டும்.
நெடுஞ்சாலையிலிருந்து மாநாட்டு பந்தலுக்கு வரும்போது ஒரே திசையில் இருக்கும் 7 நுழைவு வாயில் வழியாக மட்டுமே மாநாட்டு திடலுக்குள் நுழைய வேண்டும். நீங்கள் அமர்ந்திருக்கும் நிற்கும் இடங்கள் உட்பட திடல் முழுவதும் குடிநீர் பைப் மூலம் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் வழங்கப்படும். மாநாட்டு திடலின் இரு பக்கவாட்டிலும் மாபெரும் எல்லை பாதுகாப்பு சுவர் அமைக்கப்பட்டிருக்கும். பாதுகாப்பு எல்லை சுவர் அமைந்திருக்கும் இரு பக்கங்களிலும் மொத்தம் 20 மருத்துவ முகாம்கள் தயார் நிலையில் இருக்கும். அனுபவம் வாய்ந்த மருத்துவர்கள், செவிலியர்கள் குழுக்கள் காத்திருப்பார்கள். தங்களுக்கோ அருகில் உள்ள தோழருக்கோ ஏதேனும் உடல் உபாதைகள் ஏற்பட்டால் உடனடியாக மருத்துவ முகாமுக்கு தெரிவிக்கவும். தேவை ஏற்பட்டால் மருத்துவ முகாம் பின் தயாராக இருக்கும் ஆம்புலன்ஸ் மூலம் உடனடியாக அருகில் உள்ள மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. ஆம்புலன்ஸ்கள் செல்ல பிரத்யேக வழித்தடம் இரு பாதுகாப்பு எல்லை சுவர்கள் பக்கமும் இருக்கும். அந்த குறிப்பிட்ட பாதைக்குள் எக்காரணத்தை கொண்டும் நுழையக்கூடாது. ஒவ்வொரு மருத்துவ முகாமிலும் படபடப்பு, மயக்க நிலை போன்றவற்றிற்கு தொடங்கி கார்டியோ, ஆர்த்தோ மற்றும் தர்மா கேர் போன்ற சிகிச்சைகள் வரை மேற்கொள்ளப்படும். ஒவ்வொரு மருத்துவ முகாமிலும் உங்கள் அவசர தேவைக்காகவும் சந்தேகங்களுக்காகவும் ஒரு உதவி மையம், ஹெல்ப் டெஸ்க் அமைக்கப்பட்டுள்ளது. மாநாட்டு மேடையிலிருந்து இரண்டாவது சதுக்கம் மகளிருக்காக பிரத்யேகமாக ஒதுக்கப்பட்டுள்ளது. நாம் எப்போதும் விழிப்புணர்வுடன் எச்சரிக்கையுடன் இருக்கும் விதத்தில் அவசர தேவையை பொறுத்து இருபக்க பாதுகாப்பு எல்லைச் சுவர்களும் அகற்றப்படும். இந்நிலையில் நாம் கடைபிடிக்க வேண்டிய சில வழிமுறைகளை காண்போம். மாநாட்டு திடலுக்கு முதியவர்கள், கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் மற்றும் மாணவ மாணவிகளை அழைத்து வருவதை தவிர்ப்போம். மாநாட்டு வளாகத்திற்குள் தொழில்நுட்ப கேமரா மற்றும் ட்ரோன்கள் உபயோகிக்க அனுமதி இல்லை. பட்டாசுகள் உள்ளிட்ட பொருட்களை மாநாட்டுக்கு கொண்டு வர வேண்டாம். கழகத் தோழர்கள் இருசக்கர வாகனங்களில் வருவதை தவிர்க்கவும். குடிநீர் குழாய்களை உபயோகப்படுத்தும் போது தண்ணீரை வீணாக்க வேண்டாம். குழாய்களை பாதுகாப்பாக பயன்படுத்த வேண்டும். பாதுகாப்பு கருதி மாநாட்டு திடலுக்குள் அமைக்கப்பட்டுள்ள LED திரைகள், ஒலிபெருக்கிகள் மற்றும் மின் விளக்கு கம்பங்களின் அருகில் செல்வதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். மாநாட்டிற்கு வருபவர்கள் வாகனங்களில் பாதுகாப்பாக பயணிக்கவும். பயன்படுத்தப்பட்ட பொருட்கள் மற்றும் குடிநீர் பாட்டில்களை அப்புறப்படுத்த திடலுக்குள் உள்ள குப்பை தொட்டிகளை மட்டுமே பயன்படுத்தவும். வழிகாட்டும் அறிவிப்பு பலகைகளை முறையாக பின்பற்றவும். திடலுக்குள் உள்ள தடுப்புகள் மற்றும் தடையரண்களை கடக்க முயற்சிக்க வேண்டாம். பாதுகாப்பு அதிகாரிகளிடம் வாக்குவாதம் ஏதும் செய்யாமல் கண்ணியமான முறையில் உரையாட வேண்டும். மாநாட்டிற்காக ஒதுக்கப்பட்ட நிறுத்தங்களில் மட்டுமே வாகனங்களை நிறுத்த வேண்டும். மாநாட்டு திடலில் போதுமான கழிவறைகள் அமைக்கப்பட்டுள்ளது. நமது கழகத்தின் கண்ணியத்தையும் கட்டுக்கோப்பையும் எப்போதும் போல் காக்கும் விதமாக அமைதியை கடைபிடிக்கவும். இறுதியாக இந்த மாநாட்டில் கலந்து கொள்ளும் நாம் அனைவரும் ஒரே குடும்பம். நாம் ஒருவரை ஒருவர் பரஸ்பரத்துடனும் நமது தோழர்களை அக்கறையுடனும் கனிவுடனும் பார்த்து கொள்ள வேண்டும். குழாய்களில் பிடிக்கும் தண்ணீர் முதற்கொண்டு தாமாக முன்வந்து கொடுக்க வேண்டும். நாம் ஒரு குடும்பமாக நமக்கான அரசியலை நமக்கான தலைவருடன் சேர்ந்து வென்றெடுப்போம். வெற்றி வாகை சூடுவோம்.
ஸோ அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. வீடியோ பார்த்தோன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் விஜய் அண்ணா நம்மளுக்காக எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் போயிருக்காருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் டேப்பு கொடுத்துருக்காங்க, அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்ற அளவுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் நுணுக்கு நுணுக்கமாக சந்திச்சு அதை ஒரு வீடியோவாக பண்ணி கொடுத்துருக்காங்கன்னும் போது இது மக்கள் மத்தியில் அதிகமாக ஸ்ப்ரெட் ஆகணும். அதனால தான் இந்த வீடியோ பண்ணுறேன். ஸோ எல்லாருக்குமே இதை ஷேர் பண்ணுங்கள். எத்தனை பேர் மாநாடு போகிறதுக்கு ரெடியாக இருக்கீங்க, எத்தனை பேரால் போக முடியல. சில பேர் சொல்லுவாங்க எங்களுக்கு எக்ஸாம் இருக்குது, எங்களால் போக முடியல, எங்களால் கிளாஸ் இருக்குது, இந்த மாதிரி நிறைய பேர் நிறைய கண்டிஷன்ஸ் எல்லாம் நிறைய சொல்கிறீங்க. ஸோ உங்களோட கருத்துக்கள்லாம் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ பார்த்தோன்னா உங்களுக்கு ஒரு விழிப்புணர்வு வந்திருக்கும், இப்படி தான் இருக்கணும், இப்படி தான் போகணுன்ட்டு. ஸோ நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோவில் சந்திப்போங்க. டாடா, டேக்கர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.